என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் நாம் வாழும் உலகம் நம்பிக்கையை வீழ்த்தும் செய்திகளால் நிரம்பியுள்ளது. மிகுந்த மன அழுத்தம், பணத்தட்டுப்பாடு, உடல்நிலை பிரச்சனைகள், மிகவும் நேசிக்கும் ஒருவரின் மரணம். சில நேரங்களில் இறைவன் நம்மை மறந்துவிட்டார் என தோன்றும். ஆனால் நம் விசுவாசத்தின் அழியா அடித்தளம் இதுதான். இறைவன் எப்போதும் நம்மோடு இருக்கின்றார். இன்றைய இறை வார்த்தையில் கடவுள் நமக்கு சொல்கிறார், அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். இன்றைய இறைவார்த்தை நம் வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் கடவுள் நம்மை விட்டுவிடாமல் வழி நடத்துகிறார் என்பதை காட்டுகிறது. நாம் எதிர்கொள்ளும் பல சோதனைகளிலும் நமக்கு உதவ யாரும் இல்லை என்ற தோல்வி பயத்திலும் இந்த இறை வார்த்தை ஒரு நம்பிக்கையின் ஒளியாக திகழ்கிறது. கடவுள் நமக்கு வலிமை அளிக்கிறார் என்பதே மிகப்பெரிய ஆறுதல். அவரது நீதியின் வலக்கரம்தான் நம்மை தூக்கி நிறுத்தும் ஆற்றல். நம் முயற்சி மட்டும் போதாது, கடவுளின் அருளும் தேவை. அந்த அருளுக்கு மனதை திறந்து அவர் சொல்படி வாழ்வோம். ஜெபம். என் இனிய இயேசுவே, அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற உறுதியான உம்முடைய வார்த்தைகள் என் உள்ளத்திற்கு ஆறுதலாயிருக்கின்றன. உம்முடைய உந்துதலினால் நான் பயமின்றி நடக்க விரும்புகின்றேன். என் இறைவா, என் வாழ்க்கையில் தோல்விகள், துக்கங்கள், குழப்பங்கள் வந்த போதிலும் நீங்கள் என்னை வலிமையாக்குவதாக வாக்களித்துள்ளீர். உம் நீதியின் வலக்கரத்தால் என்னை தாங்கி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு நான் என் பயங்களை உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். தூய ஆவியே, என் உள்ளத்தில் தைரியத்தையும் அமைதியையும் ஊற்றுவீராக. ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.